ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வாயில் வச்சதும் கரையிற மாதிரி மைசூர் பாக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதே கப்பை தான் மெஷர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய்க்கு சர்க்கரை எல்லாம் எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஒரு கப்பு கடலை மாவை வறுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். நல்லா சூடு பறக்க வறுத்துக்கணும். ஆனால் கடலை மாவு தீஞ்சிடக்கூடாது, கலர் மாறிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கை விட்டுட்டாலும் தீஞ்சிடும். தொட்டு பார்க்கும்போது கையில் நல்லா சுருக்குன்னு சூடு ஏறணும், அந்த அளவுக்கு இருக்கணும். போதும், நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ இதை மாற்றிக்கிறேன் நான். இப்போ இந்த கிண்ணத்தில் மாற்றிட்டு இது இப்படியே விட்டோம்னா ஒன்று ஒன்று அப்படியே கட்டி கட்டியாக உண்டலம் உடசலமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜலிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜல்லடையில் போட்டு ஜலிச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ இதில் கட்டி இருக்குது. எல்லாத்தையும் இந்த மாதிரி கையில் வச்சு தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லா நைஸாக விழுந்துடும். ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக மாவை ஜலிச்சிட்டேன். இப்போ அதே கப்லேயே ஒரு கப்பு எண்ணெய், எந்த ஸ்மெல்லும் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கணும். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு கப்பு எண்ணெயை வந்து இப்போ இந்த மாவில் ஊற்றிட்டு விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா எல்லா மாவும் மிக்ஸ் ஆகும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு ஒரு கப்பு மாவுக்கு 3 கப்பு எண்ணெய் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு கப்பு மாவுலேயே ஊற்றியாச்சு. 2 கப்பு எண்ணெயை வந்து இந்த கடாயில் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு நான் தனியாக அந்த பக்கம் சிம்மில் வச்சு வச்சிடுறேன். அந்த எண்ணெய் காயட்டும் பொறுமையாக. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஜீராக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது கடையில் வாங்கின, ரேஷனில் வாங்கின சர்க்கரை தான். அதனால் கொஞ்சம் குப்பையெல்லாம் இருக்குது. இதை எடுத்து க்ளீன் பண்ணிடுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இப்போ இதில் அதே கப்லேயே ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். ஒரு 3/4 கப்பு அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்குன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு அளவு தெரியாது. 1/2 கப்பு ஊற்றினா கூட சர்க்கரை இதுவாகிடும். அதனால் 3/4 கப்பு வச்சுக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். சர்க்கரை கரைஞ்சி கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கம்பி பதம் அந்த ஸ்டேஜுக்கு வரணும். நான் எடுத்து காட்டுறேன். நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்டு இந்த மாதிரி எடுக்கும் போது பிசு பிசுன்னு ஒட்டி, அது பாருங்கள் கையில் ஒட்டி வருது பாருங்கள். இதுதான் ஒரு கம்பி பதம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே என்ன பண்ணணும், நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல எண்ணெய் ஊற்றி மாவு, இந்த மாவை இது கூடவே மிக்ஸ் பண்ணணும். ஊற்றி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நூல் விடுற மாதிரி இந்த மாவை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஃபுல்லாக எல்லா மாவையும் வழித்து ஊற்றிடலாம். கை விடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு மேலே மாவு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். இப்போ மாவு ஓரளவுக்கு திக்னஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஊற்றும் போது தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்கு. நம்ம கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் சொல்கிற அளவில் கரெக்டாக போட்டாலே, கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக போட்டிங்கனாலே மைசூர் பாக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா திக்னஸ் வந்துடுச்சு. பக்கத்தில் எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன், சிம்மில் வச்சு வச்சுருக்கேன். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கேன் நான்.
இப்போ அந்த குழம்பு கரண்டியில் ஒரு ஒரு கரண்டியாக இந்த எண்ணெய் வந்து உள்ளே இழுக்க இழுக்க நம்ம ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த 2 கப்பு எண்ணெயுமே யூஸ் பண்ண போகிறோம். சூடாக இருக்கிற எண்ணெயை தான் ஊற்றுறேன் நான். இப்போ சைட்லலாம் எண்ணெய் தெரியுதா? நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண உடனே அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகிடும், எண்ணெய் இல்லாமல் ஆகிடும். அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ எண்ணெய் இல்லாமல் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் எண்ணெய் ஊற்றுறேன். அப்படியே இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. பிகினர்ஸு இப்போ தான் நான் புதுசாக செய்ய போகிறேன் அப்படின்றவங்க கரெக்டாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே இழுக்க இழுக்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். கரெக்டான அந்த பக்குவம் வர வர நல்லா மாவு திக்னஸ் ஆகும், நல்லா சுருண்டு நொர நொறையாக வரும். இப்போ கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சுருண்டு நொர நொறையாக வருது பாருங்கள். இப்போ இருக்கிற பேலன்ஸ் எண்ணெயும் நான் ஊற்றிக்கிறேன். நல்லா கைவிடாமல் சுருள வதக்கிட்டு அந்த கலரிக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. அந்த நொர நொறையாக வருது பாருங்கள், இதுதான் பதம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் வந்து முன்னாடியே நெய் இல்லை எண்ணெய் பட்ரு ஏதாவது தடவிடுங்க. தடவிட்டால் தான் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டு. இப்போ அதில் இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவை ஊற்றிக்கலாம்.
மாவை ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறணும். இது சூடு ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப ஃபுல் சூடாக ஆறாமல் லேசாக வெது வெதுன்னு இருக்கும் பாருங்கள். அப்போ அந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கட் பண்ணால் ஒரே அளவாக கிடைக்கும் அப்படின்றதுனால நான் ஸ்கேல் வச்சு கட் பண்ணுறேன். இப்படி தான் கட் பண்ணணுன்றது இல்லை. கொஞ்சம் இந்த அளவுக்கு ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்படி கட் பண்ண ஆரம்பிக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு அந்த கடையில் கிடைக்கிற அந்த சைஸுக்கே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்ஸு போட்டுக்கலாம். திக்னஸும் வந்து கரெக்டாக எனக்கு அந்த கடையில் கிடைக்கிற அளவுக்கே வந்துடுச்சு. இந்த பிளேட்டில், பெரிய பிளேட்டில் இந்த ட்ரே இந்த மாதிரி இருந்தால் கூட அதில் கூட ஊற்றிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த ஓரத்தெல்லாம் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மைசூர் பாக்காக நான் தனித்தனியாக எடுத்து வைக்கிறேன். நம்ம கீழே அதில் எண்ணெய் தடவி இருந்ததுனால அழகாக அதில் எதுவும் ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு மைசூர் பாக்கு. அதுக்குள்ளே நான் எடுத்து வைக்கிறேன், நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு மாறி மாறி பையன் வந்தான் ஃபஸ்ட்டு. அவர் எடுத்து அவர் கொஞ்ச நேரம் அடுக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எப்படியோ ஒரு வழியாக மைசூர் பாக்கை அடுக்கி கடையில் இருக்கிற மாதிரி நான் அடுக்கி தரேன்னு சொல்லி அவர் அடுக்கி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான நெய் மைசூர் பாக்கு. ஒரு துளி கூட நெய் சேர்க்காம செஞ்சுருக்கோம். சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சால் சூப்பராக மைசூர் பாக்கு கிடச்சிடும். பிகினர்ஸ் கூட பக்காவாக செய்யலாம். நெய் வேணும்னா நெய் ஒரு கப்பு, எண்ணெயை மட்டும் விட்டுட்டு நெய் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். Thank you, thanks for watching.